Hi friends, welcome to Nila's kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சௌ சௌ மசாலா ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ சௌ சௌ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். பொரியலுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. சௌ சௌ பொரியல் இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் சௌ சௌ ஒரே ஒரு சௌ சௌ தான் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஆயிலே ஒரு நிமிஷம் சௌ சௌ வதங்கணுங்க. எடுத்தோடனே உப்பு போடாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் காய் வேகாது. எப்போவுமே ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் காய் நல்லா வெந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் வீட்லேயே அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். சௌ சௌவுக்கு கறி மசாலா தூள் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கடை மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேங்க கறி மசாலா தூள், அதை தான் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை குழம்பு தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் கறி மசாலா தூளில் நம்ம பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டிருப்போங்க. அதோட மனம் சூப்பராக வரும் இதில், அதுக்காக தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை வாசம் போகணும் நமக்கு. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஊற்ற வேணாம். அவ்வளோதான். இந்த காய் வேகட்டும், காமிக்கிறேன். வதங்கிருச்சுங்க சௌ சௌவு. இப்போ நான் உப்பு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்காதுங்க. அதுக்கு தான் நான் லாஸ்ட்டாக போடுறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினாவே நல்லா பிடிச்சிக்கும், மசாலா இருக்குது அதனால். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கறி மசாலா தூள் யூஸ் பண்ணையில். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காயை நான் திருகி வச்சுருக்கேன். ஒரு பத்து 2 பத்து தான் இருக்குங்க. கொஞ்சமாக தான் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடணும். கொஞ்சம் தேங்காய் இதில் ஃப்ரை ஆகட்டுங்க, அப்போ தான் சீக்கிரம் கெடாது நமக்கு. பாருங்கள், சூப்பரான chowchowporiyal ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய். சாப்பிட.